சம்சாரம் அது மின்சாரம் திரைப்படத்தில் அம்மையப்ப முதலியார் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் விசு ஐயா அவர்கள். கோதாவரி கதாபாத்திரத்தில் விசுவின் மனைவியாக நடிகை கமலா காமேஷ் அம்மா அவர்கள். விசுவின் மூத்த மகனாக சிதம்பரம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ரகுவரன் அவர்கள். ரகுவரனின் மனைவியாக உமா கதாபாத்திரத்தில் நடிகை லட்சுமி அவர்கள். விசுவின் இரண்டாவது மகனாக சிவா கதாபாத்திரத்தில் நடிகர் சந்திரசேகர் அவர்கள். சந்திரசேகரின் மனைவியாக வசந்தா கதாபாத்திரத்தில் நடிகை மாதுரி அவர்கள். ஜவுளி ஜெகநாதன் கதாபாத்திரத்தில் மாதுரியின் அப்பாவாக மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள். விசுவின் இளைய மகனாக பாரதி கதாபாத்திரத்தில் நடிகர் காஜா ஷெரீப் அவர்கள். விசுவின் மகளாக சரோஜினி கதாபாத்திரத்தில் நடிகை இளவரசி அவர்கள். பீட்டர் பெர்னாண்டஸ் கதாபாத்திரத்தில் இளவரசியின் கணவனாக நடிகர் திலீப் அவர்கள். ஆல்பர்ட் பெர்னாண்டஸ் கதாபாத்திரத்தில் திலீப்பின் அப்பாவாக மறைந்த நடிகர் கிஷ்மு ஐயா அவர்கள். கண்ணம்மா கதாபாத்திரத்தில் விசுவின் வீட்டு வேலைக்காரியாக மறைந்த நடிகை மனோரமா அம்மா அவர்கள். தரகராக மறைந்த நடிகர் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா அவர்கள். சலவை தொழிலாளியாக மறைந்த நடிகர் குள்ளமணி அவர்கள். பாம்பேக்காரராக மேனேஜர் சீனா அவர்கள். மணல் கயிறு திரைப்படத்தில் கிட்டுமணி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் எஸ்.வி. சேகர் ஐயா அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் மனைவியாக நடிகை சாந்தி கிருஷ்ணா அவர்கள். நாரதர் நாயுடு கதாபாத்திரத்தில் மேரேஜ் புரோக்கராக மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் விசு ஐயா அவர்கள். துர்கா கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் அக்காவாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். கமலக்கண்ணன் கதாபாத்திரத்தில் மனோரமாவின் கணவனாக மறைந்த நடிகர் கிஷ்மு ஐயா அவர்கள். தங்கப்பன் கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் ஃப்ரெண்டாக நடிகர் பூபதி அவர்கள்.
மாணிக்கம்பிள்ளை கதாபாத்திரத்தில் சாந்தி கிருஷ்ணாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் எம்.ஆர். ராஜாமணி ஐயா அவர்கள். ராஜேஸ்வரி கதாபாத்திரத்தில் சாந்தி கிருஷ்ணாவின் அம்மாவாக நடிகை கமலா காமேஷ் அம்மா அவர்கள். ராமசாமி கதாபாத்திரத்தில் கமலா காமேஷின் மூத்த மகனாக நடிகர் குரியகோஸ் ரங்கா அவர்கள். லக்ஷ்மணசாமி கதாபாத்திரத்தில் கமலா காமேஷின் இரண்டாவது மகனாக இரட்டை வேடத்தில் நடிகர் குரியகோஸ் ரங்கா அவர்கள். காமாட்சியம்மா கதாபாத்திரத்தில் ஊரிலுள்ள வயதான சுமங்கலி பெண்ணாக மறைந்த நடிகை மீனாட்சி அம்மாள் அவர்கள். பெண்மணி அவள் கண்மணி திரைப்படத்தில் ரேடியோ மாமா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் விசு ஐயா அவர்கள். பரந்தாமன் கதாபாத்திரத்தில் விசுவின் மகனாக மறைந்த நடிகர் பிரதாப் போத்தன் ஐயா அவர்கள். கல்பனா கதாபாத்திரத்தில் பிரதாப் போத்தனின் மனைவியாக நடிகை குட்டி பத்மினி அம்மா அவர்கள். சேகர் கதாபாத்திரத்தில் நடிகர் இளவரசன் அவர்கள். சுதா கதாபாத்திரத்தில் இளவரசனின் மனைவியாக நடிகை அருணா அவர்கள். இளவரசனின் அப்பாவாக மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள். கமலா கதாபாத்திரத்தில் டெல்லி கணேஷின் மனைவியாக நடிகை கமலா காமேஷ் அம்மா அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் நடிகை சீதா அவர்கள். சீதாவின் கணவனாக மறைந்த நடிகர் திலீப் அவர்கள். திலீப்பின் அம்மாவாக நடிகை எம்.என். ராஜம் அம்மா அவர்கள். வடிவு கதாபாத்திரத்தில் நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள். வடிவுக்கரசியின் கணவனாக மறைந்த நடிகர் கிஷ்மு ஐயா அவர்கள். வடிவுக்கரசியின் மகனாக நடிகர் ரமேஷ் அரவிந்த் ஐயா அவர்கள். ரமேஷ் அரவிந்தின் மனைவியாக நடிகை மாதுரி அவர்கள். சீதாவின் அப்பாவாக நடிகர் ஜி. ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள். பெண்மணி மாத பத்திரிகையின் ஓனர் மற்றும் அருணாவின் அம்மாவாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். டாக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் எல்ஐசி நரசிம்மன் ஐயா அவர்கள்.
முதியோர் மறுவாழ்வு மையத்தின் ஓனராக மறைந்த நடிகர் சேது விநாயகம் ஐயா அவர்கள். முதியோர் மறுவாழ்வு மையத்தில் தங்கியிருப்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா அவர்கள். முதியோர் மறுவாழ்வு மையத்தில் தங்கியிருப்போரில் ஒருவராக மறைந்த நடிகர் டைப்பிஸ்ட் கோபு ஐயா அவர்கள். முதியோர் மறுவாழ்வு மையத்தில் தங்கியிருப்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் குலதெய்வம் ராஜகோபால் ஐயா அவர்கள்.
இந்த மூணு மூவியில் எது உங்கள் ஃபேவரட் மூவி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.